கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து february மாதம் நான்காம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february பதினொன்றாம் தேதி அன்று குரு ரிஷபம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் குரு வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். ஒன்பதில் குரு என்றாலே அதிகபட்ச நன்மைகளை அபரிவிதமான முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக குரு அள்ளி கொடுப்பார் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தற்போது குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை குரு உருவாக்கி கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைகிறது. இந்த மாதிரியாக குரு வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய நேரத்தில் வலிமை வாய்ந்த மற்றொரு கிரகமான சனி உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் குரு வக்ரம் நிவர்த்தி பெறுவது என்பது மற்ற ராசிக்காரர்களை விட கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு முதல் தர அதிர்ஷ்ட யோகங்களை கண்டிப்பாக குரு வாரி வழங்குகிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான களஸ்திரஸ்தானமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்திற்கும் குரு அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் கோணாதிபதியான குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று வருகின்ற மே மாதம் வரை பலமாக ஒன்பதாம் இடமான மூலத்திரிகோணஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வக்ரம் நிவர்த்தி பெறுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு சமகிரகமாகவும் நட்புகிரகமாகவும் இருக்கக்கூடியவர் குரு. உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் அருமையான அற்புதமான நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உங்களுக்கு வாரி வழங்குகிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அதிரடியான சிக்கல்கள், பிரச்சனைகள், சிரமங்கள், காரிய தடை தாமதங்கள் சூழ்ந்திருந்தாலும் அவ்வாறான எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய கடினமான இடர்பாடுகளை கூட குருவின் பார்வை அருமையாக தீர்த்து வைக்கிறது. இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் பார்வை பல்வேறு இடங்களை பலப்படுத்துவதால் அருமையான நல்ல மாறுதல்களும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக உங்களை வந்து சேருவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் குரு அமர்ந்து கொண்டு தன்னுடைய பார்வைகளால் உங்களுடைய ஜென்மராசி ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி வெற்றிஸ்தானத்தையும் ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். குரு பார்க்கின் கோடி அதிர்ஷ்டங்கள் உண்டு, கோடி துரதிர்ஷ்டங்கள் தோஷங்கள் விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக உங்களுடைய ஜென்மராசிக்கு குருவின் பார்வை கிடைப்பதால் உங்களுக்கு அருமையான அற்புதமான பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோகங்களை வாரி வழங்குகிறது. ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான முயற்சியில் வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு.
படபடப்புகளும் பதட்டங்களும் குழப்பமான நிலைகளும் நிறைந்த பல்வேறு விதங்களான பணிகளை இந்த தருணத்தில் எந்த விதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் அற்புதமாக அருமையாக மேற்கொள்ளக்கூடிய இனிதான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். எங்கு சென்றாலும் சிறப்பு கிடைக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். குருவின் சுப பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பது எல்லா விதத்திலும் அருமையான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் இதுவரையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் கடினமாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் கூட முழுவதுமாக நீங்குவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உண்டு. மிகச் சிறப்பான மாறுதல்களை ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு குரு தன்னுடைய பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் அற்புதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்தை குரு பலமாக பார்வையிடுவதால் வளைகாப்பு, காதுகுத்து, திருமணம் உள்ளிட்ட மேலும் பல பல்வேறு விதங்களான சுப விசேஷங்களை இந்த நேரத்தில் நீங்கள் திட்டமிட்டால் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். குரு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலமாக பார்த்து வலுப்படுத்துகிறார். எனவே பரம்பரை சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், கோர்ட்டு கேசு போன்ற நீதிமன்ற வழக்குகள், அண்ணன் தம்பி அக்காள் தங்கை சண்டைகள், பாகப்பிரிவினை பிரச்சனைகள் என எப்பேற்பட்ட சிரமங்களாக இருந்தாலும் அவ்வாறான கஷ்டநஷ்டங்களில் இருக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தையும் இந்த காலகட்டத்தில் சுமூகமாக தீர்த்து கொள்ள முடியும் என்பது மட்டுமல்லாமல் அவற்றை லாபகரமாக அமைத்துக் கொள்வதற்கான அருமையான அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஒன்பதில் அமர்ந்து கொண்டு பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு உறுதி செய்கிறார். கன்னிராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மற்றவர்களிடம் ஒப்பிட்டு பார்த்து ஏற்பட்ட நிகழ்வுகளில் உருவான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், பிடிவாத குணத்துடன் பல்வேறு விதங்களான தவறான தொடர்புகளிலிருந்த பிரச்சனைகள் என எல்லாவற்றிலும் மிகச் சிறப்பான நல்லபல மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறார் குரு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நிரந்தரமான வருமானங்களை பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய பணி நிரந்தரமாக்கப்படுவதற்கான அருமையான அதிர்ஷ்டங்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. வலிமை வாய்ந்த மற்றொரு கிரகமாக திகழக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு ஆறிலிருந்து ஏழாம் இடத்திற்கு நுழைவதற்கு முன்னதாக ஏமாற்றங்களாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை முன்னேற்றங்களாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான அதிர்ஷ்டங்களை நிறைந்து பெற முடியும். இதுவரையில் மிகப்பெரிய அளவில் காரிய தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை சந்தோஷத்தை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. அரசியல் துறை, கலைத்துறையில் பெயர், புகழ், கௌரவம் போன்றவற்றை அதிக அளவில் பெறுவதோடு மட்டுமல்லாமல் பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறக்கூடிய விதத்தில் அதிகபட்ச வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். பன்னிரண்டு ராசிக்காரர்களில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் பிரம்மாண்டமான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டு வக்ரம் நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே அரசியல் துறை, கலைத்துறையில் பெயர் புகழை பெறுவதோடு மட்டுமில்லாமல் பொருளாதாரம் சார்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான சொகுசான விலை உயர்ந்த பொருள்கள், வண்டி வாகனங்கள் என அனைத்தையும் வாங்கி சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய பெயரில் மேற்கொள்வதற்கான அருமையான அற்புதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு.
இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான எல்லாவிதமான கஷ்ட நஷ்டங்களும் உடைத்தெறியப்பட்டு அற்புதமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. கடன் ரீதியான தொந்தரவுகளும் தொல்லைகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மனக்குழப்பங்களும் மன அழுத்தங்களும் மன உளைச்சல்களும் மிகப்பெரிய அளவில் குறைந்து மறைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த ஏமாற்றங்கள் அனைத்தும் முன்னேற்றங்களாக மாறுவதற்கான அற்புதமான நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஒன்பதாம் இடத்தில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு உருவாக்கி கொடுக்கிறார். உங்களை புறக்கணித்து உங்களை புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்றவர்கள் மறுபடியும் உங்களுடைய உண்மையான குணாதிசயங்களை புரிந்து கொண்டு மீண்டும் உங்களுடன் சேர்வதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதியோர்களுடைய ஆசீர்வாதங்களும் குருமார்களுடைய அனுக்கிரகங்களும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை இந்த நேரத்தில் சிறப்பாக செய்வதால் உறவுகள் மேலோங்கும். நண்பர்கள் வட்டாரம் பெரிதாகும். நீங்கள் நினைப்பதை விட அதிக அளவிலான பிரச்சனைகள் நீங்கி வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிச்சயமாக இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. குரு பகவான் மிகப்பெரிய அளவிலான அருமையான அற்புதமான சக்திகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறது. குரு ஆட்சி பலம் பெறும்போதும் உச்சபலம் பெறும்போதும் அதிர்ஷ்டகரமான பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளையும் எளிதாக உங்களை தேடி வரும். இப்போது வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குரு இன்னும் ஒரு சில மாதங்களில் உச்சகலம் பெற்று பயணிக்கப் போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குருபகவானின் வக்ரம் நிவர்த்தி தற்போதையிலிருந்து பிரம்மாண்டமான அபரிவிதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக வாரி வழங்குகிறது. ஒன்பது கிரகங்களிலேயே பிரம்மாண்டமான சுபப்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு. எனவே குரு வானியல் அரசன் என்று கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களின் தலைவனாகவும் குரு திகழ்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பணப்புழக்கங்களையும் சந்தோஷத்தையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்ல லாபங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான கிரகமாக குரு திகழ்கிறார். சாதகமில்லாத இடத்தில் குரு சஞ்சரித்தாலும் ஒருபோதும் உங்களுக்கு கஷ்டநஷ்டங்களை ஏற்படுத்தாத ஒரே கிரகம் குரு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், செல்வச்செழிப்புகள், பணவரவுகள் நேர்வழியில் வரும் என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்கள் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுத்தாலும் அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி பன்மடங்காக உயர்வதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரே கிரகமாக இருக்கக்கூடியவர் குரு மட்டும்தான். இப்படிப்பட்ட குருபகவான் வக்ரகதியில் இருக்கும்போது நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் கெடுபலன்கள் இருக்காது. நேர்வழியில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த வகையில் பார்க்கின்றபோது குரு தற்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி february நான்காம் தேதி முதல் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february பதினொன்றாம் தேதி முதல் முழுமையாக வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். குரு பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிகச் சிறப்பான அமோகமான முன்னேற்றங்களை பணவரவுகளை வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. எப்போதுமே உங்களுக்கு தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுப கிரகமாக அறிவுக்கு தேவதையாக இருக்கின்ற குரு இயற்கையிலேயே சுப கிரகமான சுக்கிரன், சந்திரன், புதன் போன்ற சுப கிரகங்கள் இருந்தாலும் பாவகிரகங்களுடைய சேர்க்கையால் அசுப பலன்களை தரவேதராத அற்புதமான அருமையான ஒரே கிரகம் என்று கருதக்கூடியவர் குரு மட்டும்தான்.
குரு பகவானுக்கு நட்பு கிரகங்களாக மிகவும் பலமாக செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரக நிலைகள் கருதப்படுகின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறார் என்றாலும் சுக்கிரனும் புதனும் குருவை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்ப்பது மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களை குரு சமகிரகமாக கருதுகிறார். எனவே ஒன்பது கிரகங்களிலேயே எந்த கிரகமும் பகை கிரகமாக இல்லாத ஒரே கிரகம் எது என்றால் குருபகவான் மட்டும்தான் என்று சொல்ல முடியும். குரு தன்னுடைய பார்வையில் இரண்டு கிரகங்களை பகை கிரகங்களாக பார்த்தாலும் அந்த இரண்டு கிரகங்களும் கூட சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் அவற்றிற்கு அதிபதியாகவும் கருதப்படுவதுதான் மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவேதான் நவக்கிரகங்களிலேயே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக திகழ்பவர் குருபகவான். குரு நேர்கதியில் பயணித்துக் கொண்டு ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை விட பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியிலேயே வக்ரம் நிவர்த்தி பெறுவது என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதீதமாக ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. குருவின் ஒவ்வொரு நகர்வும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். எனவே மற்ற கிரகங்களை விட குருவினுடைய ஒவ்வொரு நகர்வையும் நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய ஒன்றாக கருதப்படுகிறது. குரு ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போதும் ஒரு நட்சத்திரத்தில் இருந்து மற்றொரு நட்சத்திரத்திற்கு மாறும்போதும் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான நல்ல பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு கோச்சாரத்தில் சுப பலத்துடன் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் பிரச்சனைகளும் சிரமங்களும் காரியத்தடை தாமதங்களும் இருந்து வந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக அவற்றிலிருந்து நல்ல மாற்றங்களை இனிதாக நிறைந்து குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் குருவின் வக்ர நிவர்த்தி அமைகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதத்தில் இருந்து இந்த february மாதம் வரையில் நேர்மதியிலும் வக்ர நிலையிலும் பயணித்துவிட்டார். இனி february மாதத்தில் இருந்து மே மாதம் வரையில் நேர்கதியில் பயணிக்கப் போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் ஜென்மராசி ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமராசி போன்ற இடங்களில் பயணிக்கும்போது நல்ல பலன்கள் கிடைக்காது என்றாலும் மற்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் குருபகவானால் கிடைக்கும். எனவே இந்த குருவின் வக்ர நிவர்த்தி காலகட்டம் என்பது மிகச்சிறந்த அற்புதமான அருமையான பொற்காலம் என்று கூற முடியும். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை நிச்சயமாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். குருபகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளும் செல்வச்செழிப்புகளும் நேர்வழியில் வந்து சேரக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. மற்ற கிரக நிலைகள் எல்லாம் தங்களுடைய ஆதிக்கத்தை அபரிவிதமாக பல்வேறு விதங்களான பணிகளில் செலுத்தினாலும் குரு தன்னுடைய ஆதிக்கத்தை எல்லா பணிகளிலும் அதீதமாக செலுத்துகிறார். தொழில், வேலைவாய்ப்பு, குடும்பம், சுபநிகழ்வுகள், மாணவர்களின் கல்வி, அரசியல், கலைத்துறை, விவசாயம் என மேலும் பல எல்லா விதமான பணிகளாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த விதமான முயற்சிகளை கையாண்டாலும் அவற்றில் குருவின் பங்களிப்பு கண்டிப்பாக நிறைந்து இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். குரு பார்க்கின் கோடி நன்மை உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்வதற்கு இணங்க குருவின் பார்வை அபரிவிதமாக கிடைக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து நிச்சயமாக நீங்குகிறது.
குரு தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பாவ கிரகங்களின் அசுப பலன்கள் குறைந்து அந்த கிரகங்கள் புனிதமடைவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். குரு மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த தருணத்தில் குரு சந்திரனுடன் இணைவதால் குருசந்திர யோகத்தை பிரம்மாண்டமான அதிரடியான அளவில் அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். பரிகாரம்: வராகியம்மனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் தீரும்.